Hi viewers, welcome to Triple H Creations. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா லெக்சிக்கல் ரிலேஷன்ஷிப் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹோமோஃபோன், Homonym, Homograph அப்படின்னா என்ன அப்படின்னு. இது வந்து நமக்கு டெட் எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி. நமக்கு தெரியும் இந்த ஹோமோஃபோன் அப்படிங்கிறது தேர்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடுறோம். பாருங்கள், இப்போவும் நம்ம ஒரு ப்ரொஃபஷன் போகிறதுக்காக ஒரு எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் இது முக்கியமான ஒரு பகுதியாக பேசப்படுது. ஆனால் நமக்கு இந்த ஹோமோஃபோன், Homonym, ஹோமோகிராஃப்னு கேட்ட உடனே ஒரே குழப்பமாக இருக்கும். உடனே நமக்கு மைண்டில் அதனுடைய கருத்துக்கள் தெளிவாக புரியாது. ஒரு நிமிஷம் நம்மளே குழப்பிட்டு தான் ஒன்றுனா யோசிப்போம். இந்த வீடியோவிலிருந்து நமக்கு அப்படி ஒரு குழப்பமே வராது. அந்த குழப்பத்தை தவிர்த்து தெளிவான ஒரு மனநிலைமையோட கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் தயார் பண்ணியிருக்கிறேன். இதில் தெளிவாக உங்களுக்கு ஈஸியாக நம்ம எப்படி இதை மாறாமல் மனசில் வச்சுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோமோஃபோன், Homonym, Homograph படிக்கிறதுக்கு நமக்கு முக்கியமான அடிப்படையான மூணே மூணு வார்த்தைகள் இருக்குது. சவுண்ட், ஸ்பெல்லிங் அண்ட் மீனிங். இது மூணையும் வச்சுத்தான் நாம் ஹோமோஃபோனா, ஹோமோனிம்மா, ஹோமோகிராஃபான்னு தீர்மானிக்க போகிறோம். சரியா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஹோமோஃபோன் பற்றி பார்க்கலாம். இதை வந்து நம்ம மைண்டில் கரெக்டாக செட் பண்ணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் எல்லாத்துக்குமே. ஹோமோ அப்படின்னு வந்துட்டாலே அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சேம். ஹோமோ அப்படின்னா ஒரே போல் அப்படின்ற அர்த்தம். ஃபோன் அப்படின்னா சவுண்டு தான். அதே போல் Homonym அப்படின்னா அடுத்தது இருக்குது. ஹோமோன்னா சேம், நிம்னா நேம். அடுத்தது Homograph. ஹோமோன்னா சேம், கிராஃப்னா ஸ்பெல்லிங். இது மூணுமே அதுதான். இதை வச்சு நம்ம எப்படி இப்போ ஈஸியாக மனசில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் ஃபோன் பெல் அடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம காதில் சத்தம்தான் கேட்கும், அப்புறம் தான் போய் நம்ம எடுக்கிறோம். சரியா? அப்போ முதல்ல வர்றது ஃபோன் அப்படின்னா நமக்கு கேட்கக்கூடியது சவுண்டு. ஸோ ஹோமோஃபோன் பக்கத்தில் நான் ஈக்குவல் சைன் போட்டிருக்கேன் அப்படின்னா ஹோமோஃபோன்னா சவுண்டு தான் சேமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஈக்குவல் சைன் போட்டு காமிச்சிருக்கிறேன். ஓ, ஹோமோஃபோனில் சவுண்டு ஒரே போல் கேட்கும். இப்போ சவுண்டை சொல்லிட்டோமா? அப்போ விட்டு போனது ரெண்டு என்ன? Spelling and meaning. அதுதான் ரெண்டும் வேறு வேறு. சவுண்டு ஒரே போல் இருக்கும், ஸ்பெல்லிங்கும் மீனிங்கும் வேறையாக இருக்கும். இப்போ இந்த எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கும்போது நமக்கு நல்லா புரியும். ஒரே போல் தான் நம்ம எல்லா வேர்டையுமே அட்டர் பண்ணுவோம். C C, two two two.
Sun sun, no no, meet meet, right right, in in, இப்படி தான் கொடுத்துருக்குறோம். கேட்குறதுக்கு ஒலி ஒரே போல தான் இருக்குது. So same sound. அப்போ என்ன டிஃபர் ஆகுது? ஸ்பெல்லிங். எல்லாத்துலேயுமே ஸ்பெல்லிங் வேறு வேறையாக இருக்குது. அப்போ அதனுடைய அர்த்தம் எப்படி இருக்குது? அர்த்தமும் வேறையாக தான் இருக்குது. அப்போ ஃபோன்னா சவுண்டு கேட்குது. ஸோ சவுண்டு மட்டும்தான் சேமாக இருக்கும், மற்றது ரெண்டும் வேறுபட்டதாக இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது ஹோமோனிம். நிம்னா பேர். இப்போ நம்ம வீட்டை வச்சுக்குவோம், நம்ம அம்மாவோ அப்பாவோ நம்மளை கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது நமக்கு நம்ம பேரை சொல்லி கூப்பிடும்போது நமக்கு கேட்கும், அந்த ஒலி தெரியும், பேர் என்ன கூப்பிடுறாங்க. இப்போ அம்மாவோ அப்பாவோ பேரை எழுதுனாங்கன்னா தப்பாக எழுதுவாங்களா? எழுத மாட்டாங்க. நம்ம பிள்ளையுடைய பேரை தப்பாக எழுதுவோமா? எழுத மாட்டோம். ஸோ சொல்லுறதும் கரெக்டாக சொல்லுவோம், எழுதுறதும் கரெக்டாக எழுதிடுவோம். அப்போ ஹோமோனிம்னு நேமை சொல்லி வருது அப்படின்னா நம்ம பேரை தப்பாக சொல்ல மாட்டாங்க, தப்பாக எழுதவும் மாட்டாங்க. இப்போ சேமான விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு, சவுண்ட் அண்ட் ஸ்பெல்லிங். இப்போ என்ன மட்டும் வேறுபடும், விட்டு போனது என்ன அப்படின்னா மீனிங். ஸோ ஹோமோனிம் அப்படின்னா பெயர். பெயரை தப்பாக சொல்லவோ எழுதவோ மாட்டோம். ஸோ ரெண்டும் சேமாக இருக்கும். அப்போ இங்கே பார்க்குறோம், எக்ஸாம்பிள் பார்க்குறோம். ஒரே spelling, write, park, bank, bat, well, watch, lie, எல்லாமே சொல்கிறதுக்கு ஒரு போல தான் இருக்குது. ஆனால் அதனுடைய மீனிங் வந்து வேறு. ஓகேங்களா? அடுத்தது Homograph. கிராஃப்னா என்ன? வரைகிறது. எதில் வரைவோம்? பேப்பரில் வரைவோம். அதே மாதிரி எழுதுறது. இப்போ வரைகிறதுன்னு இந்த இடத்துல இல்லை, இங்கிலீஷ் பாடம் படிக்கிறோம். ஸோ கிராஃப் அப்படின்னா எழுதுறது. அது எதை குறிக்கும்? ஸ்பெல்லிங்கை குறிக்கும். அப்போ ஹோமோகிராஃப்க்கு ஈக்குவல் என்ன பண்ணியிருக்கிறோம்? ஸ்பெல்லிங். கிராஃபிங் பண்ணுறதுனா எழுதுறதுன்னு அர்த்தம். எழுதுறதுல ஸ்பெல்லிங் தான் நமக்கு ரிலேட் ஆகும். ஸோ ஸ்பெல்லிங் சேமாக இருக்கும், அதை நம்ம அட்டர் பண்ணுற விதமும் அதனுடைய மீனிங்கும் வேறு, சவுண்டு வேறு, மீனிங் வேறு. இப்போ இங்கே மாடல் பார்க்கலாம். லீடு அப்படின்னு இதை வாசிக்கிறோம் அப்படின்னா இதை லெட்டுன்னு வாசிக்கிறோம். ஸ்பெல்லிங் எப்படி இருக்குது? ஒரே போல் இருக்குது. நம்ம எப்படி ஆனால் உச்சரிக்கிறோம்? லீடு லெட்டுன்னு சொல்கிறோம். ஒரு தனிமத்தை சொல்கிறோம், இன்னொன்று லீடு பண்ணுறத, தலைமை ஏற்று நடத்துகிறத சொல்கிறோம். அதே போல் இங்கே ரீட் அப்படின்னு இருக்குது. ஒன்று ரீடுன்னு சொல்லணும், இன்னொன்று ரெட்டுன்னு சொல்லணும். ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லும்போது I read a newspaper அப்படின்னு சொல்கிறோம். அதே இதை பாஸ்ட் டென்ஸில் சொல்லும்போது I read a newspaper அப்படி தான் சொல்லுவோம்.
அதே மாதிரி விண்டு, வைண்டு, இப்படி தான் இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது ஸ்பெல்லிங் சேமாக இருக்கும். ஆனால் அதை நம்ம சொல்கிற விதம், ஒலிக்கிறது வேறு மாதிரி இருக்கும், அதனுடைய பொருளும் வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஹோமோஃபோன், Homonym, Homograph மூணுமே நமக்கு ஞாபகம் இருக்கும். ஃபோன் அப்படின்னா நமக்கு டக்குன்னு சவுண்டு ஞாபகத்துக்கு வந்துடும், சேம். நிம்முன்னு சொன்னால் சவுண்ட் அண்ட் ஸ்பெல்லிங். மூணாவதில் ஸ்பெல்லிங் மட்டும். கிராஃப்னு வரும்போது ஸ்பெல்லிங் மட்டும் நமக்கு சேம்ன்றது தெரியணும். விட்டு போனது மீனிங்கும் சவுண்டுமா இருக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு இந்த குழப்பமே தீர்ந்திருக்கும். ஓகே, இப்போ இதில் ஹெட்ரோனிம்னு சொல்லுவாங்க, அதுக்கு வேறு ஒரு டெஃபினிஷன் மீனிங் கிடையவே கிடையாது. ஹோமோகிராஃபை தான் ஹெட்ரோனிம் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் போட்டு நம்ம குழப்பிக்க வேண்டாம். ஒரு சில இடத்துல இப்படி கேட்டிருக்காங்க, ஹெட்ரோகிராஃபையும் ஹெட்ரோனிம்மையும் கேட்டிருக்கிறாங்க. இந்த homophone is equal to homo heterograph. சரிங்களா? அதுதான் பென்சில் அந்த இடத்துல மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ எல்லாருக்குமே வந்து சந்தேகமே தீர்ந்திருக்கும். ஹோமோஃபோன்னா என்ன, ஹோமோனிம்னா என்ன, ஹோமோகிராஃப்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. ஏன்னா லைக் தெரியல அப்படின்னா அப்போ நம்ம சொன்னது வேஸ்ட்டோ, புரியலையோ, இது யூஸ்ஃபுல்லாக இல்லையோ, யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் அவங்க வந்து ஒரு லைக் கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு நான் சில நேரம் நினைக்கிறேன். நான் கஷ்டப்பட்டு உட்காந்து தேடி படித்து எழுதி அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறோம் இல்லையா? அப்போ அது நல்லா இருந்தால் தானே எல்லாருக்கும் பிடிச்சாதான் அது ஒரு நல்ல விஷயம். இல்லாட்டா நம்ம ஸ்பெண்ட் பண்ண டைமெல்லாம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஆயிரும். சரிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதே போல் இப்போ நமக்கு இன்னும் எக்ஸாமுக்கு இன்னும் நிறைய நம்ம பார்க்க வேண்டிய பகுதிகள் இருக்குது. நான் நிறையா போட்டுட்டேன். என்னுடைய ஷார்ட்ஸில் பாருங்கள், என்னுடைய வீடியோஸில் பாருங்கள். சிம்பிளான விஷயத்த ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். கொஞ்சம் விளக்கம் சொல்ல வேண்டியதை வந்து லாங் வீடியோஸில் போட்டிருக்கிறேன். நம்முடைய ட்ரிபிள் ஹெச் சேனலில் உள்ள கோத்ரூ பண்ணி பாருங்கள். இங்கிலீஷ்க்கு தேவையானது நிறையாவே போட்டிருக்கேன். இன்னும் இருக்குது, இன்னொரு நாலு அஞ்சு செக்மெண்ட் போடுவேன். தேர்வுக்கு முன்னால் அது உங்களுக்கு பயன்படும். ஓகே, மீண்டும் இதே போல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.